ஆண்களுக்கெல்லாம் ஏன் ஆண்கள்னு பேர் தெரியுமா? எங்க ஒரு பொண்ணை பார்த்தாலும் ஆ. இன்னொரு பேர் உண்டு, ஆடவர்னு ஒரு பேர் உண்டு. என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மால போட்டுக்கிட்டும் ஆடுவோம், போடாமலும் ஆடுவோம்.
சிரிச்சாதான் அதுக்கு பேரு மூஞ்சி, சிரிக்கலன்னா அதுக்கு பேரு முகர கட்டை. நல்லா சிரிச்சிருங்க. நல்லா சிரிக்கிறீங்கன்னா எனக்காக சிரிக்காதீங்க சார், உங்களுக்காக சிரிங்க. ஏன் தெரியுமா? யாரெல்லாம் நல்லா சிரிக்கிறீங்களோ அவங்க முகம் அவ்வளவு அழகா இருக்கும்.
அண்ணாச்சி, பெனாயில் பாட்டில் ஒன்று கொடுங்க.
என்னம்மா பெனாயில் ஒரு பாட்டிலா? தோத்தாரம் இருமா. என்னம்மா காலைல பெனாயில்லாம் வாங்கிட்டு போற?
அண்ணாச்சி, காலையிலே பப்ளிக் டாய்லெட் உள்ள போனேன்னா ஒரே நாத்தம், அதான் க்ளீன் பண்ண பெனாயில் வாங்கிட்டு போறேன்.
பப்ளிக் டாய்லெட்டை க்ளீன் பண்ண போறியா? என்னம்மா சொல்ற? இந்த காலத்துல அவன் அவன் வீட்டு டாய்லெட்டே அவன் அவன் க்ளீன் பண்ண மாட்டான். நீ பப்ளிக் டாய்லெட்டை போய் க்ளீன் பண்ண போற பாரு. உன்ன மாதிரி நாட்டுக்கு நாலு புள்ள இருந்தா நாடே சுத்தமாயிடுமா. உன் நல்ல மனசுக்கு இந்த அண்ணாச்சி அந்த பெனாயிலுக்கு காசே வாங்காம கொடுக்குறேன், ஃப்ரீயாவே எடுத்துட்டு போ.
லூசு பையன் நம்பிட்டான், ஒரு பெனாயில் நம்மளுக்கு லாபம்.
சென்னை சிட்டி போலீஸாங்க?
ஆமாங்க, சொல்லுங்க.
அம்பேத்கர் சிலை பக்கத்துல இருக்கிற சிசிடிவி ஒர்க் பண்ணுதுங்க?
ஆ, ஒர்க் பண்ணுதுங்க, சொல்லுங்க.
சார், அந்த ஆப்போசிட்ல இருக்கிற பானிபூரி கடை இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார்.